طلع البدر علينا من ثنيات الوداع وجب.
கிட்டத்தட்ட நபி பட்டம் கிடைக்கிற வரைக்கும் ரசூலுல்லாவை பராமரித்தது ஹசரத் ஆஹ் அபு தாலிப் என்று சொல்லக்கூடியவர் தான், ரசூலுல்லாவுடைய சாச்சா. இவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. ரசூலுல்லா எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க இவருக்கு ஹிதாயத் கிடைக்கணும்னு சொல்லி பல முறையில தாவத் கொடுத்தும் அவர் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டியே வாழ்ந்தார். ரசூலுல்லா இஸ்லாத்தை கொண்டு வர நேரத்துல மர குறைஷிகள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிற நேரத்துல அந்த நேரத்துல கூட ரசூலுல்லாவுக்கு பாதுகாப்பாக இருந்தது அவருடைய சாச்சா அபு தாலிபு தான். அதனால குறைஷிகள் ரசூலுல்லாவை நெருங்குவதற்கு கூட பயந்தாங்க அபு தாலிப் உயிரோட இருக்கிற வரைக்கும். அந்த அளவுக்கு ரசூலுல்லாவுக்காக வேண்டி எல்லா வகையான தீனுடைய எல்லா உதவியையும் என்ன செஞ்சாரு, அவருடைய அந்த சாச்சாவான அபு தாலிப் செய்து கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அப்ப எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சமூகத்துல மதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா, ஒரு கட்டத்துல மக்காவுல வந்து சரியான பஞ்சம், சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, மழை இல்ல, அப்படியான ஒரு கட்டத்துல இருக்கிற நேரத்துல அபூ தாலிப்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் இவரை கூட்டிட்டு வாங்க. மக்கள் நினைச்சிருந்தாங்க ரசூலுல்லா இருந்தா அது ஒரு பரக்கத்து இருக்கும் என்று சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹுவை கொண்டு வந்து அல்லாஹ்விடத்துல துவா செய்து காபாவுல வச்சு அவங்க ஆஹ் மழை தேடுற நேரத்துல வானம் வந்து மிக தெளிவாக இருந்தது, மழை பெய்வதற்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுமே இருக்கல. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த சிறுவனை வைத்து நீ மழையைத்தான் என்று சொல்லி அபூ தாலிப் கேட்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா வானத்தில இருந்து மேகங்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இருள் கா காரல் மேகம் மாதிரி கொண்டு வந்து அல்லாஹு தாலா மழை பொழிய வைத்தான் என்பதாகவும் ஹதீஸ்ல என்ன செஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்கள்ட்ட வார கட்டத்துல தான் முதல் தடவையாக ஷாமுக்கு போறாங்க. அந்த அரபியல் வாழக்கூடிய பெரும்பான்மையான இன்னொரு கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய இடம் தான் ஷாம் என்று சொல்லக்கூடிய அந்த சிரியா, பலஸ்தீன் போன்ற இடங்கள், அது எல்லாத்துக்கும் ஷாம் என்று சொல்லுவாங்க. அப்ப ஷாமுடைய அந்த பிரதேசத்துக்கு போற நேரத்துல ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்ப பன்னெண்டு வயசு இருக்கக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்களுடைய சாச்சா அபூ தாலிப் கூட்டி எடுத்துட்டு போறாரு, அந்த இடத்துக்கு போறாரு, ஷாமுக்கு போறாரு. போற வழியில அங்க ஒரு இடத்துல ஒரு ரிலாக்ஸ் பண்ற இடத்துல பிரயாண கூட்டம் எல்லாம் இறங்குது. அங்கதான் ஒரு ஆஹ் கிறிஸ்தவ மத போதகரான பஹீரா என்று சொல்லக்கூடிய ஒரு மத போதகர் என்ன செய்யறாரு, ஆஹ் சந்திக்கிறாங்க. அப்ப அந்த மத போதகர் வந்து மக்காவில இருந்து வார பிரயாணிகள் யாரையும் சந்திப்பது கிடையாது. வழமைக்கு மாற்றமாக வந்து சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு அவங்களுடைய சாச்சாட்ட செல்றாரு, இவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர், இவர் வந்து இந்த உலகத்துக்கே தலைவராக அனுப்பப்பட்டிருக்கிறாரு, இவர் இந்த உலகத்துடைய ஒரு தூதுவராக இருக்கிறார், இறைவனுடைய ஒரு தூதுவராக இருக்கிறாரு என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் சொல்றாரு. அப்ப இவர் கேட்கிறாரு, இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்பதாக கேட்கிறாரு, உங்களுக்கு யாரு சொன்னேன்னு சொல்லி. அப்ப அந்த நபர் சொல்றாரு, ஆஹ் நான் இந்த விஷயம் வந்து என்னுடைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அதனாலதான் நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னாரு, நீங்க இவரை எடுத்துட்டு நீங்க ஷாமுக்கு போக வேண்டாம், அங்க கிறிஸ்தவர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க, நீங்க அங்க போனீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் யூதர்களால இந்த பிள்ளைக்கு ஏதும் தீங்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால நீங்க என்ன செய்யுங்க, இவரை திருப்பி மக்காவுக்கே அனுப்பி விடுங்க. அப்ப அதை கேள்விப்பட்ட அபு தாலிப் என்ன செய்யறாருன்னு சொன்னா சில நபர்களோட சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி என்ன செஞ்சிடறாங்க, மக்காவுக்கு ஆஹ் அனுப்பி வைத்து விடுறாங்க. அப்ப அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு ஆஹ் வந்துடுறாங்க. அப்ப மக்காவுக்கு வந்ததுக்கு பின்னால ஆஹ் பல விஷயங்கள் ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய காலத்துல நடக்கிறது. ரசூலுல்லாஹி islam அவங்க ஆஹ் நல்ல முறையில மக்களோட நடக்கிறாங்க, நல்ல முறையில மக்களோட பேசுறாங்க. மக்கள் அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் கொடுத்திருந்தாங்க, அமீன், உண்மையாளர், சாதிக், ஆஹ் நம்பிக்கையாளர், அமீன் சா நம் நம்பிக்கையாளர், சாதிக், உண்மையாளர் என்று சொல்லி பல நல்ல பேர்களை ரசூலுல்லாஹி islam அவங்களுக்கு கொடுத்த ஒரு நல் மதிப்பு ஒன்று என்ன செஞ்சது ரசூலுல்லாவுக்கு இருந்தது மக்கா மக்களிடத்துல. அப்ப ரசூலுல்லாஹி islam அவங்க பெரிய தொழில் செய்து பெரிய காசெல்லாம் இருக்கிறது, எழுத படிச்ச தெரிஞ்ச ஒரு நபரும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு வாலிபர், யாருடையும் ஒட்டகங்கள் எல்லாம் மேய்க்க, அந்த ஒட்டகம் ஆடு மேய்க்கக்கூடியதான் இவங்களுடைய ஆரம்ப தொழிலாக இருந்தது. ரசூலுல்லாஹி islam அவங்களுக்கு சொல்லப்படுகிறது, ஒரு குறிப்பிட்ட காலத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆஹ் ஒட்ட அந்த ஆடுகள் மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய சொந்த ஆடு இல்லை, ஆக்கள் கூலிக்கு ஆடு த கொண்டு தருவாங்க, அந்த ஆடை கொண்டு மேய்ச்சி கொண்டு வந்து விட்டா சம்பளம் கிடைக்கும். அப்ப இப்படித்தான் இருந்தாங்க. அப்ப இடைக்கிடைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா வியாபாரத்துக்காக வேண்டி ஆஹ் போவாங்க. ஆஹ் என்ன செய்யறது, வியாபாரத்துக்காக வேண்டி ஆஹ் அவருடைய கூட்டாளி ஒருத்தர் இருந்தாங்க. ரசூலுல்லாவுக்கு islam அறிமுகமாகிறதுக்கு முன்னால ஒரு நண்பர் இருந்தார், சாயிப் என்று சொல்லக்கூடிய நண்பர். அந்த நண்பரோட என்ன செய்வாருன்னு சொன்னா அவர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொ ஏற்றுக்கொண்டார். சாயிப் ரலியல்லாஹு அன்ஹு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதுக்கு பின்னால அவர் தான் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று சொல்லுவாங்கல்ல, உயிர் தோழர் மாதிரி இருந்தாங்க. அவரோட எல்லாம் ஷேர் பண்ணி கொள்வாரு, பேசிக் கொள்வாரு. அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அவருடைய அந்த நண்பரோட தான் ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய எல்லா தொழிலும் வியாபாரம் எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற நேரத்துல தான் ரசூலுல்லாஹி islam அவங்களுக்கும் ஹதீஜா நாயகி அவங்களுக்கும் உரிய ஒரு தொடர்பு ஏற்படுவது. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற நேரத்துல ஹதீஜா நாயகி கேள்விப்படுறாங்க. அவங்க எவ்வளவு எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா நல்ல காசி அவங்கள்ட்ட, மக்காவிலேயே பெயர் போன ஒரு பெண்மணி, நிறைய பிசினஸ் செய்யறவங்க, ஆஹ் சாமான் எடுக்கிறது கொடுக்கறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான் ஹதீஜா நாயகி. அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆக்களை வந்து கூலிக்கு எடுப்பாங்க. அவங்க கூலிக்கு எடுத்து அவங்களோட சாமானம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் ஷாம்ல வேற வேற நாடுகள்ல வித்துட்டு வந்தா அதுக்குரிய காசு கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு தடவை ரசூலுல்லா சம்பந்தமாக கேள்விப்படுறாங்க, இந்த வாலிபர் வந்து ஒரு நல்ல ஆஹ் என்ன நம்பிக்கையானவர், இவற்றை சாமானை கொடுத்தா நல்ல முறையில வித்துட்டு கொண்டு நம்பிக்கையா கொண்டு வந்து தருவாருங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாங்க. அப்ப உடனே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாவை கூலிக்கு எடுக்கிறாங்க. எங்களை சாமான்லாம் போயிட்டு நீங்க ஷாமுக்கு கொண்டு போயிட்டு வித்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுல உங்களுக்கு ஒரு லாபம் நாங்க தருவோம்னு சொல்லி சொல்ற நேரத்துல ரசூலுல்லாஹி islam அவங்களும் ஆஹ் ஒத்துக்கொள்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஜா நாயகியுடைய ஒரு அடிமை இருந்தார், மைசரா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை. அந்த அடிமையையும் சேர்த்து ரசூலுல்லாஹி islam அவங்களையும் ரெண்டு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அந்த ஹதீஜா நாயகியுடைய எல்லா வியாபார பொருட்களையும் எடுத்துட்டு ஷாமுக்கு போறாங்க. அப்ப ஷாம்ல போயிட்டு நல்லா அங்க போய் எல்லா வியாபாரம் எல்லாம் செஞ்சுட்டு திருப்பி மக்காவுக்கு வராங்க. அப்ப மக்காவுக்கு வந்து எல்லாத்தையும் சரியான முறைக்கு ஹதீஜா நாயகிட்ட ரசூலுல்லாஹ் ஒப்படைச்சு அதுக்குரிய லாபத்தையும் எடுத்துக்கொள்றாங்க. அப்ப மைசரா என்று சொல்லக்கூடிய அந்த அடிமை பெண், அந்த அடிமை வந்து ஹதீஜா நாயகிட்ட சொல்றாங்க, நாங்க போன பிரயாணத்துல இவர் எப்படி நடந்து கொண்டார், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அஹ்லா குணங்கள், அவருடைய அந்த நாணயம், வியாபாரத்திலிருந்த அந்த நாணயம், உண்மைத்தன்மை என்று சொல்லி எல்லா விஷயத்தையும் அந்த ஹதீஜா நாயகிட்ட சொல்ற நேரத்துல ஹதீஜா நாயகி யோசிக்கிறாங்க, இவ்வளவு ஒரு நல்ல ஒரு மனிதராக இருக்கிறாரே, அப்ப இந்த மனிதரை வந்து நாங்க கல்யாணம் முடிச்சா எப்படி என்று சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவங்களுடைய ஒரு தோழி இருந்தாங்க, ஹதீஜா நாயகிக்கு ஒரு கூட்டாளி, ஒரு பெண்மணி இருந்தா, நபீசா என்று சொல்லக்கூடியவர். ஆஹ் இவ என்ன செய்யறான்னு சொன்னா ஆஹ் இவங்களுடைய இந்த ஆசையை வந்து நஃபீசா கிட்ட சொல்றா. ஹதீஜா நாயகி சொல்றாங்க, ஆஹ் எனக்கு அவரை திருமணம் முடிக்க விருப்பம் இருக்கிறது, நீங்க அவர்கிட்ட பேசுங்க, அவருக்கு விருப்பம் என்று சொன்னா அவர் என்ன வந்து பொன் கேட்கட்டும் என்று சொல்லி அவங்களுடைய கூட்டாளி கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அந்த நண்பி என்ன செய்யறா, அவன் கூட்டாளி என்ன செய்யறா, நஃபீசாங்கிறவர் ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, ஆஹ் இப்படி ஹதீஜா விரும்புறா உங்களை திருமணம் முடிக்கணுமான்னு சொல்லி, அப்படி உங்களுக்கு ஆசை இருக்குன்னு சொன்னா நீங்க உங்களுடைய குடும்பத்தாரை கூட்டி வந்து கல்யாணம் பேசுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹி islam என்ன செய்யறாங்க, அவங்க ஒத்துக்கொள்றாங்க, சரி நான் திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி. ரசூலுல்லாவுக்கு வாப்பா யாரும் இல்லையே, வாப்பா உம்மா இல்லாதனால சாச்சா மாதிரி தான் இருந்தாங்க. சாச்சா மாதிரி தான் இந்த அபூ லஹப் இருக்கிறாரு, அதே மாதிரி ஆஹ் அப்பாஸ் ரலியல்லாஹு, ஹம்சா ரலியல்லாஹு, இனி ஏனைய சாச்சாமார்கள்ட்ட எல்லாம் சொல்றாங்க, இப்படி ஆஹ் ஹதீஜாவை நான் திருமணம் முடிக்க போறேன், நாங்க வாங்க போயிட்டு பொன் பே பொன் கேட்போம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப சாச்சாமாரெல்லாம் ஒத்துட்டு ஆஹ் ஹதீஜா நாயகிட்ட போயிட்டு ஆஹ் கல்யாணம் பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஆஹ் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒத்துக்கொள்றாங்க. ரசூலுல்லாஹி islam அவங்க நூறு ஆஹ் இருபது ஆஹ் பெண் ஒட்டகங்கள், வாலிப பெண் ஒட்டகங்களை ஆஹ் மகராக கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஹதீஜா நாயகி மகராக கொடுத்து ஹதீஜா நாயகியை திருமணம் முடிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு அந்த நேரத்துல வயசு இருபத்தைந்து. அதே நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாம் போய் இவங்களுடைய பொருட்களை வித்து ரெண்டு மாசத்துலயே கல்யாணம் நடக்குது. அதே நேரத்துல ஆஹ் ஹதீஜா நாயகியுடைய வயசு இது நாற்பது வயசாக இருந்தது. ஏற்கனவே ஹதீஜா நாயகி திருமணங்கள் முடித்து ஆஹ் விதவையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்களுக்கு நாற்பது வயசு, ரசூலுல்லாஹி islam அவங்களுக்கு இருபத்தைந்து வயசுல திருமணம் நடக்கிறது. ஆஹ் இதுல நடக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹி islam அவங்க ஹதீஜா நாயகி மரணிக்கிற வரைக்கும் வேற எந்த ஒரு பெண்மணியையுமே திருமணம் ஆஹ் முடிக்கவே இல்லை. அவங்களுக்கு ரசூலுல்லாவுக்கு பிறந்த எல்லா பிள்ளைகளுமே ஹதீஜா நாயகி மூலமாகத்தான். ஆஹ் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர, இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாரியா அல் கிப்தியா என்று ரசூலுல்லாவுடைய மனைவியான அவங்களுக்கு பிறந்திருந்தாங்க. மற்ற ஏனைய மனைவிமார்கள் யாருக்கும் பிள்ளைகள் கிடையாது ரசூலுல்லாஹ் மூலமாக. ரசூலுல்லாவுக்கு கிடைத்த பிள்ளைகள் எல்லாமே ஹதீஜா நாயகி தான் ஆஹ் பெற்றுக் கொடுத்தாங்க. அப்ப அதுல அவங்களுக்கு ரசூலுல்லாஹி islam அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளையாக ஹதீஜா நாயகி பெஸ்ட்டுக்கு பெற்றதை வந்து காசிம் என்று சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய ரெண்டாவது ஆஹ் பிள்ளை வந்து தான் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மூணாவது பிள்ளை வந்து ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நாலாவது பிள்ளை வந்து உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அஞ்சாவது பிள்ளை வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆறாவது பிள்ளை வந்து அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்ப ஆறு பிள்ளைகள் ரசூலுல்லாவுக்கும் ஹதீஜா நாயகிக்கும் பிறந்த பிள்ளைகள். ஒரு பிள்ளை மாத்திரம்தான் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடியவர் மாத்திரம்தான் ரசூலுல்லாவுடைய இன்னொரு மனைவியான மாரியா அல் கிப்தியா மூலமாக பிறந்த ஒரு பிள்ளை. அப்ப இந்த ஆறு பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைங்க யாருமே ஆஹ் உயிரோட ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வாழ கிடையாது. பிறந்து கொஞ்ச நாள்லயே என்ன செஞ்சிட்டாங்க, எல்லா ஆம்பளை பிள்ளைகளும் மௌத்தாகிட்டாங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் எல்லாரும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா, அதே மாதிரி உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த நாலு பேரும் ரசூலுல்லாஹ் இருக்கிற காலகட்டத்திலே வாழ்ந்தாங்க. இந்த நாலு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த நாலு பேர்ல மூணு பேர் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கக்குள்ளே மரணிச்சிட்டாங்க. ஒரு ருக்கையா, உம்மு குல்சும். இந்த ருக்கையா உம்மு குல்சும் ரெண்டு பேரும் வந்து ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவிமார். ரெண்டு பேர் ஒருத்தர் மரணிக்கு இன்னொருத்தர் திருமணம் முடிச்சாங்க. அதே மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த மூணு பேரும் ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கக்குள்ளே மரணிச்சிட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க மாத்திரம்தான் உயிரோட இருந்தாங்க.
ரசூலுல்லா மரணிக்கிற வரைக்கும். ரசூலுல்லா மரணிச்சு ஆறு மாசத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் மரணித்து விட்டுட்டாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளைங்க யாரும் என்ன செய்யல, உயிரோட இருக்கல. அவங்க எல்லாம் சின்ன சின்ன வயசுலயே ஆஹ் இறந்து போயிட்டாங்க, மரணிச்சிட்டாங்க. ஆஹ் வாழ்ந்தது வந்து பொம்பளை பிள்ளைகள் மாத்திரம்தான். அதுல ஆயிஷா ரலியா ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம்தான் ரசூலுல்லா மரணிக்கிற வரைக்கும் இருந்தாங்க. மற்றவங்களும் அதுக்கு முன்னாலே மூத்தாயிட்டாங்க. அதுலயும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஆறு மாசத்தால என்ன செய்யறாங்க, ரசூலுல்லா மரணிச்சு ஆறு மாசத்திலேயே ஆஹ் அவங்களும் மரணிச்சு விடுறாங்க. அப்ப அதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு இருக்கிற நேரத்துலதான் கபாவை நாங்க புத புனர் நிர்மாணம் செய்யணும் என்கிற ஒரு எண்ணம் ஆஹ் மக்கா மக்களுக்கு தோணுறது. ஏன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாரதுக்கு முன்னால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டுற நேரத்துல கபாவுடைய உயரமே ஒரு மூணு மீட்டர் அளவுக்கு தான் இருந்தது. அதுக்கு மேலுக்கு அந்த அந்த மறைச்சி மோடி எதுவும் கூட கபாவுக்கு இருக்கல. அப்ப அதுக்குள்ள இருக்கிற தங்கம் ஆபரணங்கள்லாம் வந்து களவு வேற போய்விட்டது. அதுக்கு பின்னால ஒரு வெள்ளம் ஒன்று வந்தது. அந்த வெள்ளத்துல கபாவுடைய சில பகுதிகளுக்கு தண்ணீர் அடித்து அதுவும் ஒரு பக்கத்துல உடைஞ்சிருந்தது. இப்படி இந்த கபா ஒரு புனர் நிர்மாணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஒன்று மக்கா மக்களுக்கு தேவைப்பட்டது. அப்ப எல்லாரும் யோசிக்கிறாங்க, இந்த மக்காவை மக்காவில் இருக்கிற தலைவர்கள்லாம் இந்த கபாவை கட்டணும் என்று சொல்லி. அவங்களுக்கு ஒரு பயம் வந்து இந்த கபாவை கட்டினா வந்து ஆஹ் யாரு வந்து இந்த கபாவை பராமரிக்கிறது, ஃபர்ஸ்ட்டுக்கு இதை ஒரு வேளை இந்த கபாவை நாங்க உடைச்சி கட்ட போய் அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கி விட்டு என்று சொன்னா யாரு பாதுகாக்கிற ஒரு பயம் வந்தது. அதனால எல்லாரும் தயங்கினாங்க இந்த கபாவை உடைக்கிறதுக்கு, உடைச்சி திருப்பி கட்டுறதுக்கு. அப்ப அந்த கட்டத்துல தான் ஒரு மனிதர் ஆஹ் இருக்கக்கூடிய அந்த காபா அந்த குறைஷிகள்ல உள்ள ஒரு மனிதர், அவர் என்ன செய்யறார், மக்காவாசியில் ஒருத்தர் பயப்படாம போய் முதல் தடவையை கோடாலி எடுத்து அந்த மம்பட்டி எடுத்து காபாவுடைய கல்லுகளை உடைச்சி புனர் நிர்மாணம் செய்ய உடைக்கிறார். உடைக்கிட்டு பாக்குறாங்க, ஏனைய மக்கள் பாக்குறாங்க, ஒரு விஷயமும் எந்த ஒண்ணும் நடக்கல. அதனால எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த உடைச்சி திருப்பி காபாவை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப காபாவை கட்டுற நேரத்துல அவங்க ஒரு நிபந்தனை வைத்திருந்தாங்க, இந்த காபா புனர் நிர்மாணம் செய்யப்படுற காசு எல்லாம் சுத்தமான காசு அரிக்கணும், வட்டி காசு அரிக்க கூடாது, அநியாயம் செஞ்செடுத்த காசு அரிக்க கூடாது, களவெடுத்த காசு அரிக்க கூடாது, விபச்சாரத்தின் மூலமா வந்த காசு அரிக்க கூடாது, சுத்தமான பணத்தால தான் காபா கட்டப்படணும் என்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ ஒரு கட்டத்துல காபாவை நல்ல முறையில என்ன செஞ்சிடறாங்க, ஒரு பதினைந்து மீட்டர் உயரத்துக்கு காபாவை கட்டி முடிச்சிடுறாங்க. காபாவை கட்டி முடிச்சு இப்ப எங்களுக்கு தெரியும் காபாவுடைய ஒரு பகுதி இருக்கிறது, அங்க வந்துட்டு சின்னதா அந்த ஹிஜ்ரே இஸ்மாயில் என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து ஒரு வட்டம் மாதிரி வச்சிருக்கிறாங்க, ஒரு சின்ன மதில் வச்சு வட்டம் மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ளாலையும் அந்த தவாப் செய்யற நேரத்துல அதையும் தாண்டி தான் நாங்க தவாப் செய்ய வேண்டும். அது ஏன்னு சொன்னா அந்த இடம் வரைக்கும் அந்த அந்த மிச்ச இடத்தை கட்டுற அளவுக்கு இவங்கள்ட்ட சுத்தமான காசு இருக்கல, எல்லாம் களவெடுத்த காசு அந்த வட்டி காசு தான் இருந்தது. இவங்கள்ட்ட போதுமான அந்த ஃபண்ட் இருக்காததுனால அந்த இடத்தை அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஒருத்தர் தவாப் செய்யற நேரத்துல அந்த இடை அந்த காபாவோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சின்ன மதில் மாதிரி கட்டிருக்குமே அந்த இடத்தையும் தாண்டி தான் நாங்க தவாப் செய்யணும். அதுக்குள்ளால போய் ஒருத்தர் தவாப் செஞ்சாங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏன்னா அதுவும் காபாவுடைய ஒரு பகுதியாகத்தான் ஆஹ் கருதப்படுகிறது. அப்ப அப்படி ஒரு ஒரு நிலைமையில இவங்க ஒரு முயற்சியால காபாவுக்கு நல்ல கதவு செஞ்சு போட்டு மேலுக்கு மாடலா நல்ல முறையில அமைச்சு ஒரு பதினைந்து மீட்டர் அளவுக்கு காபாவை உல என்ன செஞ்சிட்டாங்க, நல்ல முறையில கட்டி முடிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று வருகிறது. எப்படி பிரச்சனை வருவது என்று சொன்னா, இப்ப காபாவை கட்டி வர நேரத்துல ஹஜருல் அஸ்வத் வைக்க வேண்டி வரும். அப்ப ஹஜருல் அஸ்வத் அந்த கல்லு வந்து யாரு வைக்கிறது? அப்ப எல்லா கோத்திரமும் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க காபாவை கட்டுறதுல. அப்ப ஒரு சிறந்த ஒரு மனிதர் தான் ஹஜருல் அஸ்வதை வைக்கணும். அப்ப எல்லா சமூகத்தாரும் சொன்னாங்க, இல்ல எங்கட ஆக்கள் வைக்கட்டும். மத்தவங்க சொன்னாங்க, இல்ல எங்கட ஆக்கள் வைக்கட்டும் என்று அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது. அப்ப அந்த நேரத்துலதான் ஒரு முடிவு பண்ணாங்க, சரி மஸ்ஜிதுடைய இந்த க மஸ்ஜித் இருக்குதானே, அந்த மஸ்ஜித் இந்த வாயிலால எந்த நபர் வாராரோ, ஒரு வாயில காட்டி சுட்டி சொன்னாங்க, சுட்டி காட்டி சொன்னாங்க, இதால யார் வாராரோ அவர் என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதை படி செய்வோம் என்று சொல்லி முடிவெடுத்தாங்க. அப்ப அப்படி யார் வாரன்னு பார்த்துட்டு இருந்தா அல்லாஹ்வுடைய நாட்டம், அதால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வாராங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு முப்பது வயசு தான் இருக்கும், முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் இந்த காபாவுடைய புனர் நிர்மாணம் நடக்கிற நேரத்துல. அப்ப ரசூலுல்லாஹி islam அவங்க வந்து ரசூலுல்லாஹி islam பிரச்சனையை முன்வைக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு விரிப்பொண்டு எடுங்க, ஒரு விரிப்பொண்டு எடுத்து ஆஹ் ஒரு புடவை துண்டு மாதிரி ஒன்று எடுத்து அதுல கல்லை வைக்க சொன்னாங்க. கல்லை வைக்க சொன்னதுக்கு பின்னால ஒவ்வொரு நாலு பக்கம் இருக்குமே, அந்த ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு சமூகத்துல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை கூப்பிட்டு பிடிக்க சொன்னாங்க. அப்ப எல்லா சமூகத்தில இருந்தும் மக்கள் வந்திருந்தானே, அப்ப எல்லாரும் பிடிச்சு தூக்கினதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் அவங்களுடைய கையாலே என்ன செய்யறாங்க, ஹஜருல் அஸ்வதை காபாவுல வைத்து அந்த இடத்துல பொருத்துறாங்க. அப்ப இது வந்து ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய சிறப்பை உண்மைப்படுத்துகிறது. ஏன் ரசூலுல்லாஹி islam அவங்கள கண்ட நேரத்துல அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், ஆஹ் இதோ ஒரு நல்ல மனிதர் வந்து விட்டார், நம்பிக்கையானவர் வந்துட்டார், உண்மையானவர் வந்துட்டார், இவர் எங்களுக்கு தீர்ப்பு நல்ல முறையில செல்வாருன்னு சொல்லி அந்த மக்கள் கூறினாங்க. அப்ப இந்த முறையில தான் காபாவும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹி islam அவங்க இந்த சிறுபிராய வாழ்க்கை, வாலிப வாழ்க்கை, திருமணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை எல்லாம் ஒரே முறையில தான் இருந்தது. இதுல குறிப்பிட்ட குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், ரசூலுல்லாஹி islam அவங்க இவங்களுடைய எந்த ஒரு சிலை வணக்கத்திலையும் ரசூலுல்லாஹ் இந்த காலகட்டத்துல ஈடுபட்டதே கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்ப பார்த்தாலும் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பாரு. இவங்களுடைய அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதுல பெருசா ஆர்வம் இருக்காது. அதே மாதிரி ஆஹ் சிலைகளுக்கு நேர்ச்சை வைத்த சாப்பாடுகளை சாப்பிடக்கூட மாட்டாரு, அந்த அவங்களுடைய திருவிழாக்கள்ல கலந்து கொள்ள மாட்டாரு. ரசூலுல்லாஹ் எப்பயும் தனிமையாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு விடயத்தை பத்தி ஒரு ஒரு யோசனை, ஒரு சிந்தனையெல்லாம் இருப்பாங்க. அல்லாஹுக்கு அந்த அல்லாஹு தாலா அந்த நேரத்திலேயே இவங்களுக்கு ஒரு ஒரு வகையான ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை கொடுத்திருந்தாங்க. அதனால ரசூலுல்லாஹ் நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னால எந்த ஒரு பாவத்திலையும், பெரும் பெரும் பாவமான விபச்சாரமா இருக்கலாம், வட்டியாக இருக்கலாம், எந்த ஒன்றிலையுமே அவங்க ஈடுபட்டதே கிடையாது. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த காலத்துல ஆடு மேய்க்கிற வாலிபர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு நைட் இரவு நேரத்துல எங்கேயாச்சும் வீடுகளுக்கு வருவாங்க. அந்த வீடுகள்ல பாட்டு கச்சேரிகள் அது இதுகள்லாம் நடக்கும். நாங்க அதுகெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்போம். அப்படி ஒரு நாள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர் என்ன சொல்றாரு, நீயும் வா, நீயும் வந்து எங்களோட இருந்து ஆஹ் பாடு பாட்டெல்லாம் கேட்க இயலும் இரவு நேரத்துலன்னு சொல்லி ரசூலுல்லாவை கூட்டிட்டு போறாங்க. ரசூலுல்லாவும் சரி போவோம் என்று சொல்லி அந்த வாலிப வயசுல போறாங்க. ஒரு வீட்டுல, ஒரு திருமண வீட்டுல போய் பாட்டு கச்சேரியில கலந்து கொள்வோம்னு சொல்லி அங்க போன நேரத்துல ரசூலுல்லாவுக்கு அல்லாஹு தாலா தூக்கத்தை போட்டுட்டான். ரசூலுல்லா அங்க போயும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. காலையில கண் விழிச்சு பாக்குறாங்க, சூரியன் உதிச்சு இருக்கிறது. இப்படி ரெண்டு தடவையும் போனாங்க, ரெண்டு தடவையும் இதே மாதிரி நடந்தது. அதுக்கு பின்னால ரசூலுல்லா அந்த நிகழ்ச்சிக்கு போறதையும் விட்டுட்டாங்க. அப்ப இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜாஹிலியத்துடைய காலத்துல ஆஹ் இருந்து வந்தாங்க. அவங்களுக்கு ஜாஹிலியாவுடைய எந்த ஒரு ஆஹ் தப்பான விஷயத்திலையும் அல்லாஹு தாலா அவங்களை ஈடுபடுத்தவும் இல்லை, அதுக்குரிய சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுக்கவும் இல்லை. அப்ப இதுதான் ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னால் உள்ள வாழ்க்கையுடைய சுருக்கம். எப்படி ரசூலுல்லாஹி islam அவங்க ரெண்டு வயசு வர ஹலிமா நாயகி, நாலு வயசு வர ஹலிமா நாயகிட்ட வளர்ந்துறா வளர்றாங்க. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹுடைய ரசூலுல்லாஹுடைய தாயான ஆமீனா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஆறு வயசு வர வளர்றாங்க. அந்த ஆறாவது வயசுல வைத்து உம்மா வந்து வாப்பாவுடைய கபரை ஜியாரத் செய்துட்டு வார நேரத்துல அபுவா என்ற இடத்துல மரணிக்கிறாங்க. மரணிச்சதுக்கு பின்னால் அப்துல் முத்தலிப் பொறுப்பெடுக்கிறாரு, பாட்டனார். அவரை நல்ல முறையில வளர்க்கிறாரு. எட்டாவது வயசு வரைக்கும் வளர்த்ததுக்கு பின்னால எட்டு வயசுல அவங்களுடைய சாச்சாவான அபு தாலிபுடத்துல கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னால் அபு தாலிபுடைய கவனிப்பு ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய நாற்பது வயசு வரைக்கும், அபு தாலிப் மரணிக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் அவருடைய அவருடைய கவனிப்புக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல தான் காபா புனர்நிர்மாணம் செய்யப்படுகிறது. அந்த புனர்நிர்மாணம் செய்யப்படுற நேரத்துல ரசூலுல்லாஹி islam அவங்களும் பங்கு செலுத்துறாங்க. ஹஜ்ருல் அஸ்வத் இவங்களுடைய கையால வைக்கப்படுகிறது. இப்படி ரசூலுல்லாஹி islam அவங்க அந்த நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னால அவங்களுடைய திருமணம் இருபத்தைந்து வயதுல ஹதீஜா நாயகியோட நடக்கிறது. இப்படி ரசூலுல்லாஹி islam அவங்களுடைய ஒரு சாதாரண மனிதருடைய ஒரு வாழ்க்கையை தான்.